வணக்கம். இன்றைக்கி ஆகஸ்ட் 8 வரலட்சுமி பூஜை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி எல்லாம் சேர்ந்து வர்றதுனால காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே நான் லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டேன். எப்பயுமே பண்ணுவேன். இன்றைக்கி வரலட்சுமி பூஜையும் சேர்ந்து வர்றதுனால காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிடுவோன்ட்டு பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு மணப்பலகையில் நல்லா மஞ்சளை தடவிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு ஒரு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் ஃபஸ்ட்டு பிடிச்சி வைக்கணும். நம்ம முதல்ல பிள்ளையாரை கும்பிடணும். அதுக்காக மஞ்சள் பிள்ளையார் ஒரு வெத்தலையில் பிடிச்சி வச்சுட்டு ஒரு வெத்தலையில் கொஞ்சமாக பச்சரிசி போட்டு, உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தாலும் வாழை இலையில் போட்டுக்கலாம். நான் வெத்தலையில் பச்சரிசி போட்டு மகாலட்சுமியை நல்லா தொடச்சி, அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோ என்கிட்ட இருந்துச்சு, அதை நல்லா தொடச்சிட்டு எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, என்னென்ன பூ உங்கள்கிட்ட இருக்கோ, அரளிப்பூ இருந்தாலும் போடலாம். தாமரைப்பூ இருந்தால் ரொம்ப விசேஷம். தாமரைப்பூ வச்சு அலங்காரம் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் வச்சு நான் அலங்காரம் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். ஒரு தாம்பாளத்தில் கொஞ்சமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு ஜாக்கெட் பிட்டு என்கிட்ட இருந்துச்சு, இருந்தால் வைங்க, இல்லை புடவை இருந்தாலும் வைக்கலாம். எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு வளையல், மஞ்சள் குங்குமம், மருதாணி இதெல்லாம் நம்ம வைக்கலாம். எது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வளையல்லாம் இல்லை, மஞ்சள் குங்குமம் வச்சேன், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு ஜாக்கெட் பிட் வச்சுட்டு வீட்டில் பணம் இருந்தால் எடுத்து வைக்கலாம், நகை இருந்தால் எடுத்து வைக்கலாம். குத்து விளக்கு ரெண்டு கண்டிப்பாக ஏற்றணும். சின்ன குத்து விளக்கோ பெரிய குத்து விளக்கோ எது இருக்கோ ரெண்டு குத்து விளக்கு ரெண்டு பக்கமும் லட்சுமி பூஜை செய்கிறதுக்கு குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு அடுத்தது காமாட்சி அம்மன் விளக்கு கண்டிப்பாக ஏற்றுங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு ஏற்றி வச்சுட்டு நான் காலையில் இன்றைக்கி கொஞ்சமாக பாயசம் வச்சேன். உங்கள்கிட்ட பால் இருந்தாலும் வைங்க, இல்லை முந்திரி திராட்சை இருந்தாலும் வைங்க, இல்லை கல்கண்டு இருந்தால் கூட வைங்க. எது இருக்கோ இருக்குது. இல்லை ஒரு டம்ளர் பால் கூட ஆற்றி வச்சிடலாம். நான் கொஞ்சோண்டு சேமியா போட்டு பாயசம் வச்சு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 5 ரூபா காயின் நான் வச்சுருக்கேன். இருந்தால் நீங்கள் காயின் போட்டு பூஜை பண்ணலாம். 108 காயின் நான் வச்சுருக்கேன். 5 ரூபா காயினாக வச்சுருக்கேன். 108 காயின் வச்சு நம்மள்கிட்ட மந்திரம்லாம் சொல்லணும், இதெல்லாம் தெரியணும்னு இல்லை. ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்னு 108 வாட்டி சொல்லணும். முதல்ல பிள்ளையாரை கும்பிடணும். என்கிட்ட குலதெய்வ சொம்பு இருக்குது. குலதெய்வ சொம்பில் மஞ்சள் குங்குமம் வச்சு தண்ணி வச்சு எப்பயும் பூ போட்டு வச்சுருப்பேன். அதையும் எடுத்து வச்சுட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா காசு பூஜை செய்ய ஆரம்பிக்கணும். காசில் கொஞ்சமாக குங்குமம் பூ கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. கலந்து எடுத்து வச்சுட்டு வெறும் காசு இல்லைன்னா வெறும் குங்குமத்தால் கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். 108 போற்றி சொல்லி குங்குமத்தாலையும் அர்ச்சனை பண்ணலாம். என்கிட்ட காசு எப்பயும் பண்ணுறதுனால வச்சுருக்கிறதுனால நான் காசில் பண்ணுறேன். சாமி லக்ஷ்மிகிட்ட இப்படி காட்டி, மகாலட்சுமிகிட்ட காட்டி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் வரலட்சுமியை போற்றி, ஓ ஆதிலக்ஷ்மியை போற்றி, ஐஸ்வர்ய லக்ஷ்மியை போற்றின்னு நம்மளுக்கு என்னென்ன லக்ஷ்மி தெரியுதோ, இல்லைன்னா ஓம் மகாலட்சுமியை போற்றி, இது மாதிரி சொல்லி 108 காசு காயினையும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு நான் வந்து பஞ்சகாவிய விளக்கும் இன்றைக்கி ஏற்றி வச்சேன். பஞ்சகாவிய விளக்கு இருந்துச்சுன்னா ஏற்றி வச்சு வெள்ளிக்கிழமையில் அதை தீப தீபாரணை காட்டினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு நான் சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு, சூடம் காட்டி முடிச்சுட்டு, தேங்காய் இருந்தால் தேங்காய் உடச்சி வச்சு கும்பிட்றவங்களும் கும்பிடலாம். நான் அதெல்லாம் என்கிட்ட பழக்கம் இல்லை, அதனால் நான் கும்பிடலை. இப்படி தான் நான் மகாலட்சுமி பூஜை பண்ணுவேன். சாம்பிராணி காட்டினேன். வாசல் வரல கொண்டு நிலப்படியெல்லாம் காட்டிட்டு வாங்க. காட்டிட்டு அடுத்தது சூடம் காட்டிட்டு சாமியை நல்லா நிம்மதியாக கும்பிட்டுட்டு எங்களோட கஷ்டங்கள் இல்லாமல், பொருளாதார கஷ்டம் இல்லாமல் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் வரணும் அப்படின்னு நம்ம கும்பிட்டோம்னா, இந்த லக்ஷ்மி பூஜை செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற வறுமை கஷ்டம் இதெல்லாம் தீர்ந்துடும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் மகாலட்சுமி பூஜை பண்ணேன். இதை நான் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சுக்கிர ஓரையிலையும் காலைல 6 to 7 இல்லை நைட்டு 8 to 9 பண்ணலாம். நன்றி.